ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்பு தாய் ஆரோக்கிய அன்னையின் பாசமான பக்தர்களே, நாற்காலிக்கு ஒரு விழா என்றால் வினோதமாக இருக்கிறது. இந்த பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி பேதுருவின் ராயப்பரின் நாற்காலிக்கு விழா. அதற்கு என்ன அர்த்தம் தெரியுமா? திரு அவையை ஆண்டவர் இயேசு அவருடைய கண்காணிப்புக்கு ஒப்படைத்தாரே, அவர் வழியாக எல்லா மக்களுக்கும் பாதுகாப்பாக இருக்கிறாரே, உணவளிக்கிறாரே, அதை நாம் கொண்டாடித்தானே ஆக வேண்டும். ரோமையில் சென்ட் பீட்டர்ஸ் பசிலிக்கா, புனித பேதுருவின் தலைமை பேராலயம் இருக்கிறது. அதற்குள்ளே ஒரு நாற்காலி இருக்கிறது. அதை சுற்றி பாருங்கள், மேலே தூய ஆவியாரின் ஓவியம், கீழே இந்த நாற்காலி. இந்த நாற்காலியை ராயப்பர் பேதுரு பயன்படுத்தியதாக வரலாறு கூறுகிறது. அந்த நாற்காலியை சுற்றி நான்கு மாபெரும் மறை போதகர்கள். ஒரு பக்கம் கீழே திரு அவையை சார்ந்த கிறிசோஸ்டம், அத்தனாசியஸ் இரண்டு பேர். இன்னொரு பக்கம் மேலை திரு அவையை சார்ந்த புனித அம்ப்ரோஸ், புனித அகுஸ்தினார். இவர்கள் எல்லாரையும் ஒன்றிணைப்பவர்தான் தலைவர் என்பதை குறிப்பிடவோ என்னவோ. மேலே இரண்டு சமணசுகள், அந்த சமணசுகள் காட்டுபவை இவர் தலைவர், இவர் எல்லாரையும் வழிநடத்துபவர், இவர் தந்தை, இவர் கிறிஸ்துவின் பதிலாள் என்று சொல்லும் வண்ணமாக அங்கே அடையாளங்கள் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரை இரண்டு நாட்கள் இந்த விழா கொண்டாடப்பட்டது. ஜனவரி பதினெட்டாம் தேதி, மீண்டும் பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி. ஜனவரி பதினெட்டாம் தேதி அந்தியோக்கியாவில் பேதுரு தலைமையாக வழிநடத்தினார் என்று இருபத்தி ரெண்டாம் தேதி ரோமையில் என்று எல்லாவற்றையும் இணைத்து இப்போது நாம் கொண்டாடுகிறோம். பிரியமானவர்களே, இந்த விழா நமக்கு சொல்லுகின்ற பாடம் என்ன? முதன் முதலாக நம்முடைய திருத்தந்தையின் அதிகாரத்துக்கு, கண்காணிப்புக்கு நாம் எல்லாரும் கட்டுப்பட வேண்டும். அவர்களை மதிக்க வேண்டும். அவர்களுடைய போதனையின்படி வாழ வேண்டும். இதுதான் முதல் இது. இந்த சமயத்தில் நீங்கள் கேள்விப்பட்டது போல நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் மிகவும் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார். அவருடைய முழுமையான நலத்துக்காக நாம் எல்லாரும் ஜெபிக்க வேண்டும். பிரியமானவர்களே, கடவுள் கொடுத்த மிகப்பெரிய வரம் நம்முடைய திருத்தந்தை. அந்த திருத்தந்தைக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். திருத்தந்தைக்காக மட்டுமல்ல, எல்லா ஆயர்களுக்காகவும் நாம் ஜெபிக்க வேண்டும். அருள் பணியாளர்களுக்காக ஜெபிக்க வேண்டும். அருள் சகோதரிகளுக்காக, சகோதரர்களுக்காக நாம் ஜெபிக்க வேண்டும். திரு அவையில் தலைமை பண்பு ஏற்று கொண்டிருக்கிற அத்தனை பேருக்காகவும் ஜெபிக்க நாம் அழைக்கப்படுகிறோம். இன்றைக்கு பாருங்கள், ஆண்டவர் சீடர்களை பார்த்து கேட்டார், தலைவராக திரு அவையில் இருக்க வேண்டும் என்றால் இரண்டு தகுதி என்னை பொறுத்த மட்டும். பங்கு குழுவிலே சில பேர் இருக்கிறார்கள், நிதி குழுவிலே இருக்கிறார்கள், மரியாயின் சேனையிலே இருக்கிறார்கள். எவ்வளோ பேர் தலைமை பதவிக்காக பொதுநிலையினர் கூட போட்டி போடுகிறார்கள். ஆனால் எல்லாருக்கும் இன்றைக்கு தெரிந்திருக்க வேண்டியது இரண்டு. ஆண்டவர் கேட்டார், மக்கள் என்னை யார் என்று சொல்லுகிறார்கள் என்று. அதுக்கு பதில் சொன்னாங்க. சில பேர் திருமுழுக்கு யோவான் சொல்றாங்க, சில பேர் எரேமியான் சொல்றாங்க, சில பேர் இறைவாக்கினர் ஒருவர் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள் என்றெல்லாம் பதில் சொன்னார்கள். இரண்டாவது கேள்வி, நீங்கள் என்னை யார் என்று சொல்லுகிறீர்கள்? பிரியமானவர்களே, இன்றைக்கு எல்லா தலைவர்களும் ஆண்டவருக்கு பதில் சொல்ல வேண்டியது, உனக்கு நான் யார், என்னை உனக்கு தெரியுமா? எவ்வளோ பேர் திருத்தலத்துக்கு போவார்கள், அங்கங்க போவார்கள், திருவிழா கொண்டாடுவார்கள். பைபிள் தெரியுமான்னா தெரியாது, இயேசு தெரியுமான்னா தெரியாது. உனக்கு எந்த தலைமை பண்புக்கும் தகுதியே இல்லை. ஆண்டவர் கேட்கின்ற முதல் கேள்வியை பாருங்கள், என்னை உனக்கு தெரியுமா, நான் உனக்கு யார்? பேதுருவை பார்த்து அன்றைக்கு கேட்டார். இன்றைக்கு வேளாங்கண்ணியிலே திரளாக கூடி வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் பார்த்து, உனக்கு நான் யார்? உனக்கு நான் உண்மையாகவே தலைவரா? என்னை உனக்கு தெரியுமா? இந்த கேள்வியை பாருங்கள்.
இன்னொரு முக்கியமான கேள்வியை பேதுருவை பார்த்த ஆண்டவர் கேட்டார் உயிர்த்த பிறகு. யோனாவின் மகனாகிய சீமோனே, இவர்கள் எல்லாரை விட நீ என்னை அதிகமாக அன்பு செய்கிறாயா என்று கேட்டார். என்னை தெரியுமா? என்னை அன்பு செய்கிறாயா? இவைதான் இரண்டு கேள்விகள். எத்தனையோ பேர் இந்த உலகத்திலே இருக்கிறார்கள், உன் பங்கிலே இருக்கிறார்கள், அவர்களை விட அதிகமாக நீ என்னை அன்பு செய்கிறாயா? இவை எல்லாவற்றையும் விட, உன்னுடைய பணத்தை விட, பொருட்களை விட, காரை விட, மொபைலை விட, டிவியை விட, இவை எல்லாவற்றை விட நீ என்னை அதிகமாக அன்பு செய்கிறாயா? இந்த நவீன காலத்திலே எவ்வளவு பேருக்கு மொபைல் தான் கடவுள். நவீன காலத்திலே சில பேருக்கு டிவி தான் கடவுள், நகை தான் கடவுள், தங்களுடைய சொத்துக்கள் தான் கடவுள். அவையெல்லாம் குப்பை, அவற்றை விட அதிகமாக என்னை அன்பு செய்கிறாயா? ஒவ்வொரு தலைவரும் பிரியமானவர்களே இந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும். இயேசுவாகிய நான் உன்னை கேட்கிறேன், என்னை உனக்கு தெரியுமா? நான் உனக்கு யார்? இயேசுவாகிய நான் உன்னை கேட்கிறேன், என்னை நீ அன்பு செய்கிறாயா? எல்லாரை விட அதிகமாக அன்பு செய்கிறாயா? எல்லாவற்றை விட அதிகமாக நீ அன்பு செய்கிறாயா? ஆண்டவர் கேட்பது தலைமை பண்பை அவருக்கு கொடுக்கிறார். பாருங்கள், நான் சொன்னேன், ரோமையில சென்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காவில் அந்த பேராலயத்தில் இருக்கிற அந்த நாற்காலியே ஒற்றுமையை சுட்டி காட்டுகிறது. இன்றைக்கு எல்லா தலைவரும் இருப்பது எதற்காக தெரியுமா? எல்லாரையும் ஒன்றுபடுத்த. அப்பாவா, அம்மாவா, மூத்த சகோதரனா, எல்லாரையும் ஒன்றிணைப்பது தலைவர்களின் முக்கியமான கடமை. திருத்தந்தையின் முக்கியமான கடமை எல்லாரையும் ஒன்றிணைப்பது. ஒரு மதர் ஜெனரல் சபையை ஒன்றிணைப்பது, ஒரு புரொவின்சியல் அந்த பிராவின்ஸை ஒன்றிணைப்பது. எல்லாரும் ஒன்றாயிருக்க வேண்டும். எவ்வளோ தாய்மார்கள் கெஞ்சி கேட்கிறார்கள், பிஷப் என் பிள்ளைங்க நல்லா வசதியா இருக்காங்க, ஆனா ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட பேசுறதில்ல, அதுதான் எனக்கு வேதனையாக இருக்கிறது என்று. எல்லாரையும் ஒன்றாக இருக்க வைக்க வேண்டும் நாம். அப்போதுதான் நமக்கும் தலைமை பண்பு இருக்கிறது. பாருங்கள், இன்னொன்று பாருங்கள், எல்லாருக்கும் பாதுகாப்பு தர வேண்டும். இதுல பாருங்க, இன்றைக்கு அருமையாக பாடப்பட்ட அந்த பதிலுரை பாடல், திருப்பாடல் இருபத்தி மூன்று, ஆண்டவர் என் நல்ல ஆயன், பிரியமானவர்களே, ஆயராகிய நான் மட்டுமல்ல, பங்கு அருள் பணியாளர்கள் மட்டுமல்ல, அருள் சகோதரிகள் மட்டுமல்ல, இந்த ஆலயத்திலே இன்றைக்கு திருப்பலியிலே பங்கெடுக்கிற எல்லாரும் நல்ல தலைவராக வேண்டும். இந்த சிறு பெண்மணிகள் நல்ல தலைவராக வேண்டும். தலைவர் என்பதற்கு அடையாளம் என்ன? முதன் முதலாக அவர்களோடு இருப்பவர்களுக்கு சாப்பாடு போடணும். எனக்கு ஆண்டவர் என்னுடைய நல்லாயன் பசும்புல் விளைச்சலுக்கு என்னை அழைத்து செல்கிறார். அன்பார்ந்த பெற்றோரே, பிள்ளைகளுக்கு நல்ல சாப்பாடு போடுறீங்களா? வயிற்றுக்கு மட்டுமல்ல, மனசுக்கு, இதயத்துக்கு நல்லா படிக்க வைங்க. இதயத்தை வளர விடுங்கள். இறை வார்த்தையை கொடுங்கள். ஜெபத்தை கற்றுக் கொடுங்கள். இதெல்லாம் நிறைந்த முழுமையான சாப்பாடு அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அப்போதான் நீங்கள் பெற்றோர், அப்போதான் நீங்கள் தலைவர்கள். சில பேரை உடலுக்கு மட்டும் சாப்பாட்டை கொடுக்கிறார்கள், இன்னும் சில பேர் மூளைக்கு மட்டும் சாப்பாடு கொடுக்கிறாங்க. நல்லா சாப்பாடு போடுறது, நல்ல ஸ்கூலுக்கு அனுப்புறது போதாது. உங்கள் பிள்ளைகளின் இதயமும் வளர வேண்டாம். ஆண்டவருடைய வார்த்தையை கொடுக்க வேண்டும். புனிதமிகு நற்கருணையை அடையாளம் காட்ட வேண்டும். அப்போதானே இதயம் வளரும். மூளை வளர்ந்தால் போதுமா? உடல் வளர்ந்தால் போதுமா? நல்ல சாப்பாடு. அப்புறம் அந்த திருப்பாடல்ல நம்ம பார்க்கிறோம், பாதுகாப்பு. நான் பயப்பட மாட்டேன், அவர் கை கோலை வைத்திருந்து என்னை பாதுகாக்கிறார். பிள்ளைங்களை மிரட்டாதீங்க, உருட்டாதீங்க. எல்லா நிலையிலும் இருக்கிற தலைவர்கள் அப்படித்தான். நம் அன்பு தாய், ஆரோக்கிய தாய், விண்ணிற்கும் மண்ணிற்கும் அரசி, அவர் எப்படி தலைவர்? இன்றைய முதல் வாசகத்துல நாம் வாசிக்க கேட்டோம். பேதுரு எழுதிய முதல் திருமுகம் ஐந்தாம் அதிகாரம். கட்டாயத்தினால் அல்ல, மனமுவந்து பணிபுரியுங்கள், அவர்களோடு ஒருவராயிருங்கள். பேதுரு சொல்லுகிறார், உங்களோடு உடன் மூப்பனான நான், திருத்தந்தை அப்படித்தான். தலைமை என்பது பணி வாழ்வு. மீண்டும் சொல்லப்பட்டிருக்கிறது, ஊதியத்திற்காக அல்ல, கட்டாயத்தினால் அல்ல, மனமுவந்து பணி செய்யுங்கள், துன்புறுங்கள் உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டவர்களுக்காக, அவர்களை துன்புறுத்தாதீர்கள். எந்த ஒரு தலைவனும் மற்றவர்களை துன்புறுத்தினால் ஆண்டவரின் அடிப்படையில் அவன் தலைவனே கிடையாது. மற்றவர்களுக்காக தான் துன்புற வேண்டும். ஆண்டவர் இயேசு நீ அன்பு செய்கிறாயா என்றெல்லாம் கேட்டுவிட்டு மக்களை ஒப்படைத்துவிட்டு சொன்னார், நீ சிறியவனாய் இருந்தபோது நீ விரும்பிய இடத்துக்கு சென்றாய், வயது முதிர்ந்த போதோ வேறொருவன் உன்னை கட்டி இழுத்துச் செல்வான் என்றெல்லாம் சொன்னார். அவர் எப்படி தன் மரணத்தால் அவரை மகிமைப்படுத்த வேண்டும் என்பதை குறித்து சில நேரத்தில் விருப்பம் இல்லாததை, ஆனால் ஆண்டவருக்கு விருப்பமானதை நாம் செய்ய அழைக்கப்படுகிறோம் என்பதை மறந்துவிடக்கூடாது. பாருங்கள், பேதுரு மிக அழகாக சொல்லுகிறார். எல்லாவற்றை விட முக்கியமாக சொன்னார் இன்றைக்கு, நீங்கள் அச்சுறுத்தாதீர்கள், பயமுறுத்தாதீர்கள், மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாயிருந்து தலைவர்களாக இருங்கள் என்று சொன்னார். நம் அன்பு தாய், ஆரோக்கிய தாய், தலைவி, இறை வார்த்தையை கேட்பதில் எடுத்துக்காட்டு, தேவையில் இருப்போருக்கு உதவி செய்வதில் எடுத்துக்காட்டு, மற்றவர்களின் தேவையை அடையாளம் கண்டுகொள்வதில் எடுத்துக்காட்டு, அக்கறையோடு பிள்ளையை தேடி போவதில் எடுத்துக்காட்டு, துன்புறுகின்ற தன் மகனோடு உடனிருந்ததில் எடுத்துக்காட்டு. எடுத்துக்காட்டாயிருந்த தலைவி அவர், எடுத்துக்காட்டாயிருந்த தலைவர் பேதுரு, எடுத்துக்காட்டாய் வாழ்ந்து இந்த ஜூபிலி ஆண்டில் முக்கியமாக நம்முடைய நம்பிக்கை பயணத்தில் ஒருபோதும் சளைக்காமல் முன்னேறுவோம். எத்தனையோ புதுமைகள் இந்த வேளாங்கண்ணியில், என் வாழ்வில் புதுமை, இன்னும் எனக்கு நெருக்கமானவர்களின் வாழ்வில் புதுமை, என் ஜெபத்தால் புதுமை, நான் அதிகம் விரும்புகின்ற புதுமை. நாம் எல்லாரும் மனம் மாற வேண்டும். நம்மோடு இருப்பவர்களுக்கு பாதுகாப்பு, நம்மோடு இருப்பவர்களுக்காக துன்புறுதல், இது எப்போது சாத்தியமாக? நம் ஆண்டவரை அறிந்து கொள்வதால், அன்பு செய்வதால். ஆண்டவரை அறிந்து கொள்வோம், அன்பு செய்வோம், மனம் மாறி புது மனிதர்களாக இங்கிருந்து செல்வோம். நம் அன்பு தாய், ஆரோக்கிய தாய் நமக்காக பரிந்து பேசுவாராக. ஆமென்.